பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வீடியோவின் வழியை சந்திப்பதிலே மிக சந்தோஷம். பிரியமானவர்களே, ரெண்டு சாமுவேல் ஐந்து பத்து வசனம் சொல்கிறது, தாவீது நாளுக்கு நாள் வளர்ந்து.
தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார்.
அப்போ பாருங்க, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அப்போ தாவீதோடு கூட மாத்திரம் தேவன் சேனைகளாகிய தேவன் கர்த்தர் இல்லை, யோசேப்போடும் கூட கர்த்தர் இருந்தார். அவன் காரிய சுத்தி உள்ளானான். சாமுவேலை குறித்து பார்க்கும்போது சாமுவேலும் கர்த்தருடைய தீர்க்கதரிசனம் என்று சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார் என்ற வார்த்தையின்படியே இந்த நாளிலும் தாவீது எடுத்தோடனே ஒரு வளர்ச்சியை அவங்க பார்க்கவில்லை. தாவீதை ஆண்டவர் உபத்திரத்துக்கு ஒப்பு கொடுத்தார். இந்த உபத்திரத்தின் வழியாய் கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார். அதே போல கர்த்தர் இந்த நாளிலும் உங்களை உபத்திரத்தின் வழியாய் கர்த்தர் தெரிந்து கொண்டு நாளுக்கு நாள் நீங்கள் வளர்ச்சியை காண்பீர்கள். நீங்கள் இது வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு ஆஸ்வாதம் இல்லைன்னு சொல்கிற உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். நீங்கள் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக பெரிய நன்மைகளை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். இந்த நாளிலும் தாவீது எப்படி நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருந்தாரோ உங்களோடும் கர்த்தர் அதே தேவன், தாவீதோடு கூட இருந்த தேவன் இன்றைக்கு உங்களோடும் கூட இருக்கிறார். எதை குறித்தும் கலங்காதீங்க. இந்த வாக்குத்தத்தத்தை இந்த நவம்பர் மாதத்துக்கு கர்த்தர் நம் இந்த சபைக்கு, இந்த ஊழியத்திற்கு கர்த்தர் வாக்குத்தத்தமாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.